மீனராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். ஏன்னா ராசிநாதனே ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும், தெளிவான சிந்தனை இருக்கும், எடுத்த முடிவுகள் எல்லாம் கைகூடக்கூடிய காலகட்டமாக இது அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9, 11 அது ரெண்டுத்தையும் வேற பார்க்குறார். இதனால் பார்த்தோம்னா வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய பாக்கியமும், வெளிநாட்டிலிருந்து பொருள் ஈட்டக்கூடிய அளவிற்கு வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அதிகமான மேன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், தொழிலில் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். வக்கரகதி அடைந்து திருப்பியும் வந்து அவர் மிதுன ராசிக்கு போகும்பொழுது பார்த்தாலேயானால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திடீர் பணவரவு, மறைந்த இடத்திலிருந்து பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர தேவையற்ற செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது 12ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால அலைச்சலும் கம்மியாகக்கூடிய, ஏன்னா குருவின் பார்வை இருக்கிறதுனால அலைச்சலும் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். தொழிலில் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாற்றமும் ஏற்றமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு 90 விழுக்காடு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு அதிசார வக்கர பெயர்ச்சியின் மூலமாக வரும்.